Hello friends, welcome back to home pet vlogs. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட fish tank cleaning பற்றி ஏகப்பட்ட என்கொயரி வந்துச்சு. எப்படி க்ளீன் பண்ணணும், எந்த மாதிரி வாட்டர் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஏகப்பட்டது கேட்டிருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவை எடுத்திருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சி நல்லா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் Flowerhorn வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஏகப்பட்ட என்கொயரி என்ன வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, Flowerhorn எப்படி டேங்க் க்ளீன் பண்ணுறது, ஃபிஷ் டேங்க் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி நமக்கு என்கொயரி வந்துருந்துச்சு. அவங்களுக்காக நம்ம இப்போ வீடியோ எடுத்திருக்கோம். இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல வந்து ஒரு கேஎம்எல்லும் ஜிபி கேஎம்எல் ஃபீமேலும் வச்சு நம்ம ப்ரீட் பண்ணலாம்னு சொல்லி ஒரு பிளானில் ஒரு தொட்டி வச்சுருக்கோம். அந்த தொட்டியை எப்படி நம்ம க்ளீன் பண்ணணும்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். எந்த மாதிரி க்ளீன் பண்ணால் நல்லது, எந்த மாதிரி க்ளீன் பண்ணால் கெட்டதுன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் Flowerhorn வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ஃப்ளோரானுக்கு கண்டிப்பாக ஃபீட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் மோட்ரு ஏதோ இன்டர்னல் சம்பு ஏதோ வச்சுருக்கீங்க அப்படின்னா எல்லாத்தையும் வந்து ஆஃப் பண்ணி விட்டுறணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சைடு கிளாஸில் சைடு கிளாஸில் இருக்க எல்லா டஸ்ட்டு பாட்டமில் இருக்க டஸ்ட்டெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு ஒன் ஹவர் அப்படி விட்டீங்க அப்படின்னா அந்த டஸ்ட்டில் எல்லாமே பாட்டமில் போய் உங்களுக்கு வந்து செட்டில் ஆயிரும். ஏன் பாட்டமில் செட்டில் ஆகணும் அப்படின்னு நம்ம பார்க்குறோன்னா, இந்த Flowerhorn டேங்க் வச்சுருக்கீங்க இல்லை ஏதாவது ஒரு அக்வேரியம் வச்சுருக்கீங்க, நீங்கள் ஃபிஷ் வளர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வாட்டர் சேஞ்ச் பண்ணும்போது ஃபிஷ்ஷுக்கு ஓல்டு வாட்டர் ரொம்பவே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நீங்கள் இருக்க வாட்டர் ஃபுல்லாகவே ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக hundred percent new water add பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஃபிஷ்ஷுக்கு டிசீஸ் வரும். மீனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வருமுன் காக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ எந்த நோய் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணுமோ அந்த ப்ரிகாஷன் நம்ம எடுத்து வச்சுக்கணும். வருமுன் காத்தா தான் ஃபிஷ்ஷை வந்து நம்ம சேஃபாக நம்ம பார்த்துக்க முடியும். இப்போ பாட்டமில் எல்லா டஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் விட்டீங்கன்னா அந்த டஸ்ட் எல்லாமே கீழே போய் உங்களுக்கு செட்டில் ஆகிரும். அந்த செட்டில் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஓஸ் போட்டு அந்த பாட்டமில் இருக்க சக்கிங்கை மட்டும் நம்ம எடுக்கணும். இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி நம்ம வந்து க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நோ ப்ராப்ளம். நீங்கள் வீக்லி இந்த சண்டே இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்ட்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து நீங்கள் வாட்டரை வந்து சேஞ்ச் பண்ணாலே போதும். வீக்லிஸ் வந்து நீங்கள் பண்ணீங்க. இல்லை நான் மந்த்லி நான் க்ளீன் பண்ணுவேன் அப்படின்னீங்கன்னா மந்த்லி உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வாட்டரை விட்டுட்டு ஒரு எயிட்டி பர்சன்ட் வாட்டரை நீங்கள் ட்ரெயின் பண்ணிவிட்டு திரும்பி நீங்கள் மேக்கப் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். மேக்கப் பண்ணுற வாட்டரை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பார்க்கணும்னா, இப்போ நீங்கள் மேக்கப் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா போர் வாட்டராக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஆர்ஓ வாட்டராக இருக்கலாம். நீங்கள் ஃபிஷ் டேங்க்கு என்ன வாட்டர் வேணால் மெயின்டைன் பண்ணலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு டிடிஎஸ் ஒரு செவன் ஹண்ட்ரட் பிலோ மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஷ்ஷோட வந்து பொட்டன்ஷியல் நல்லாவே உங்களுக்கு க்ரோத் ஆகும். அது இல்லாமல் நம்ம இந்த மாதிரி கண்டினியூஸாக நீங்கள் வாட்டர் சேஞ்ச் பண்ணும்போது நீங்கள் டுவெண்ட்டி பர்சன்ட் இல்லை தேர்ட்டி பர்சன்ட் வாட்டர் சேஞ்ச் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷோட பொட்டன்ஷியல் நல்லாவே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்டர் சேஞ்ச் பண்ணுற வாட்டரை பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் முன்னாடியே பிஃபோராகவே நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து ஏர் மோட்ரு போட்டு நீங்கள் ஏர் சர்க்குலேஷன் கொடுத்துடணும். அப்போ பார்த்தீங்கன்னா என்னென்னா அதில் அமோனியா கண்டென்ட் இல்லை குளோரின் கண்டென்ட் ஏதாவது இருந்தாலும் கண்டிப்பாக வேப்பர் ஆகிட்டு உங்களுக்கு வந்து நார்மல் ஆயிரும், நார்மல் வாட்டர் ஆயிரும். அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடுத்து நம்ம வாட்ரு இதில் ஆட் பண்ணணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இதுக்கு ஃப்ளோரானுக்கு வாட்டர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு தனியாகவே ஒரு டேங்க் வச்சுருக்கோம். அந்த டேங்க்கில் எல்லாமே ஒன் வீக் முன்னாடியே வாட்ரு ஸ்டோர் ஆகி ஸ்டோர் ஆகி அதை நம்ம ரீசர்க்குலேஷன் பண்ணி என்ன பண்ணி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம வாட்டர் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் க்ளீன் பண்ணியிருந்தோம். அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் வாட்டரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எயிட்டி பர்சன்ட் வாட்டர் நம்ம மேக்கப் பண்ண ஆரம்பிச்சாச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி வந்து கொஞ்சம் கலங்கலாக தான் இருக்கும். ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோ ஏர் மோட்ரோ அப்புறம் வந்து ஃபில்ட்ரோ, இன்டர்னல் ஃபில்ட்ரோ இதை மாதிரி யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த பழைய சில கிளிஸ்டர் கிளியரில் வந்துடும். நம்ம இந்த வீடியோ கடைசியில் காட்டுறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணக்கூடாதுன்னா, நீங்கள் வாட்டர் வந்து அப்படியே டேரெக்டாக போர்லேருந்து பிடிச்சி நீங்கள் வாட்டரை ஊ ஊற்றுனீங்க அப்படின்னா ஒரு சில ஃபிஷ்ஷு ஒரு சில மீன்களுக்கு அது ஒத்துக்கிறோம். ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு மேக்ஸிமம் வந்து ஃபிஷ் அடி வாங்கிரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த டெம்பரேச்சரு அந்த எல்லா இதுவும் நம்மளுக்கு பிரச்சனை வரும். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க வாட்டரை யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ஃபிஷ்ஷுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அது மாதிரி யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் வந்து நார்மல் சால்ட்டை வந்து கல்லுப்பு வந்து உள்ளே போடுங்க. அது பார்த்திங்கன்னா கிருமி நாசினி, ஏதாவது கிருமி இருந்தாலும் அது வந்து க்ளீன் பண்ணிடும். அதனால் வந்து நார்மல் கல்லுப்பு லைட்டாக போட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெடிசின் ரெடிசின் எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்ல. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் நீங்கள் வாட்டர் சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா ஃபிஷ் நல்லாவே இருக்கும். இல்லை நான் மூணு நாளுக்கு ஒன்ஸ் வாட்டர் சேஞ்ச் பண்ண முடியும்னா ரொம்ப நல்லது. நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ வாட்டர் சேஞ்ச் பண்ணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஃபிஷ்ஷுக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் மினிமம் வாட்டர் தான் சேஞ்ச் பண்ணணும், ஃபுல் வாட்டர் சேஞ்ச் பண்ணக்கூடாது. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மகிட்ட ஃப்ளோரான்ஸ்.